இந்த வருஷம் தலைவரோட பர்த்டேக்கு நிறைய சம்பவங்கள் நடக்க போகுது. அதுவும் சிறப்பான தரமான சம்பவங்களாக தான் இருக்க போகுது. அதில் ஒன்று, superstar Rajinikanth அவர்களுடைய தளபதி படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க இல்லையா? ஸோ அதற்கான வேலைகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஸோ அது ஒரு விஷயம். அடுத்ததாக சூப்பர் ஸ்டாருடைய ஜெயிலர் டூ படத்துக்கான அப்டேட் வரும் அப்படின்னும் தகவல்கள் வெளியாகுது. ஜெயிலர் டூ படத்துக்கான ப்ரோமோ ஷூட் கூட டிசம்பர் அஞ்சாம் தேதி நடக்க போகுது அப்படின்னும் செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இது போக கூலி படத்துலேருந்தும் ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போ தலைவரோட ரசிகர்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. இது போக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படையப்பா படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலைகளை துவங்கியிருந்தாங்க. பட் படையப்பா படம் வந்து இப்போது இந்த ரீ ரிலீஸ் பண்ணுற, அதாவது தலைவரோட பர்த்டேக்கு ரீ ரிலீஸ் பண்ணுற ஐடியாவிலேருந்து கொஞ்சம் தள்ளி வச்சுருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தளபதி படமும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால படையப்பா படம் வந்து அதன் பிறகு ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.